அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி 8. ஏலாதி நூல் குறிப்பு. பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று ஏலாதி. சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. நான்கடிகளில் 6 அருங்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு இலவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றினால் ஆன மருந்து பொருளுக்கு பெயர் ஏலாதி. இம்மருந்து உண்பவரின் உடற்பிணியை போக்கும். அதுபோல இந்நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். ஆசிரியர் குறிப்பு. ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். இவர் சமண சமயத்தவர் என்பர். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். இவர் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் திணைமாலை 150 என்னும் மற்றொரு பதினெண்கீழ்கணக்கு நூலையும் இயற்றியுள்ளார். 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வரும் ஏலாதி பாடல். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. கணிமேதாவியார். சொற்களின் பொருள்: வணங்கி பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. பாடலின் பொருள்: பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான்.